ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல உங்களுக்கே உங்களை பத்தி தெரியாத விஷயம் தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்குங்க. முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில தன்னை சுற்றி நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் தவறு அப்படின்னு தெரிஞ்சும் அந்த வாழ்க்கையை வாழும் முதல் நபர் யாருன்னா ரிஷபராசி அன்பர்கள் தான். நம்மள ஒருத்தவங்க ஏமாத்துறாங்க, நம்மள ஒருத்தவங்க கஷ்டப்படுத்துறாங்க, நமக்கு ஒருத்தவங்க துரோகம் பண்றாங்கன்னு தெரிஞ்சுமே வாழ்க்கையை அனுசரிச்சு போகக்கூடிய ஒரு உன்னதமான ராசி இந்த ரிஷபராசி. மனதுல பட்ட தவறை சுட்டி காட்டாம அந்த தவறு என்றாவது ஒரு நாள் சரியாகிவிடும் அப்படின்ற நம்பிக்கையோடு வாழக்கூடிய ராசி ரிஷபராசி. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் தாயின் மீது பற்று அதிகமாகவே இருக்கும். தாயார் தந்தையாரை தன் கூடவே வச்சுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அதே நேரத்துல தாயும் தந்தையும் எந்த அளவுக்கு மதிக்கலனாலுமே இவங்க விட்டு கொடுத்து போகக்கூடிய மனப்பான்மை அதிகமா இருக்கும். கோபத்தின் மறு உருவமாக சில இடத்துல இருந்தாலுமே அதுல நியாயமும் உண்மையும் அதிகமாகவே இருக்கும். பொய் என்ற சொருள் இருந்தா கர்வம் கோபம் தானாகவே வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் பொய் சொன்னாவே பிடிக்காதுன்னு சொல்லலாம். மகிழ்ச்சி அப்படிங்கிறத மறந்து விட்டு கொடுத்து தன்னை அர்ப்பணித்தல் அப்படின்ற ஒற்றை வேடு வார்த்தைக்காக வாழக்கூடியவங்க தான் இந்த ரிஷபராசி அன்பர்கள். இவங்களை பொறுத்த வரைக்கும் முக்கியமான மூன்று விஷயங்கள்: யாரையும் கஷ்டப்படுத்தாத ராசி, யாருடைய பணத்துக்கும் ஆசைப்படாத ராசி, மனதில் பட்ட எந்த ஒரு விஷயத்தையுமே வெளிப்படையாக பேசக்கூடிய ராசி. ரிஷப ராசிக்கு கோச்சாரத்துல குரு பகவானும் ராகு பகவானும் கொடுத்த இன்னல்கள் அதிகம். ஒன்னு ரெண்டு வருஷமா பொருளாதார ரீதியாகவும் பணம் இருக்கவங்க ஒரு அனாதை மாதிரியும் பணம் இல்லாதவங்க கஷ்டப்படுற மாதிரியும் ரொம்ப நாளா இருந்துகிட்டு இருக்கு. தன்னுடைய பேச்சிலுமே ஒரு எப்போதும் ஒரு விஷயத்தை எடுத்து முடிக்கணும் அப்படின்ற உறுதியான மனப்பான்மை இருந்தாலுமே இவங்களுக்கு மட்டும் எல்லா விஷயம் தள்ளி தள்ளி போய்கிட்டே இருந்துச்சு. என்ன காரணம் அப்படின்னும் பொழுது சில நேரத்துல இவங்களுக்கே தெரியாது. முக்கியமா ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் லக்னாதிபதி சுக்கிர பகவான். ஆசை எதிர்பார்ப்பும் சந்தோஷமும் அதிகமா இருக்கக்கூடிய ராசி. அதுவும் சந்திர பகவான் உச்சம் பெறுகின்ற ராசி. காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது ராசி. அப்போ இவங்களுடைய மனசுல குடும்பம் அப்படிங்கிற கனவு அதிகமா இருக்கும். நம்ம வாழ்க்கை இப்படிதான் இருக்கும், நம்மளுடைய அம்மா அப்பா இப்படிதான் இருப்பாங்க, நம்ம பசங்க இப்படிதான் இருப்பாங்க, நம்ம குடும்பம் இப்படிதான் இருப்பாங்க, நம்மளுடைய கணவனோ மனைவியோ இப்படிதான் இருப்பாங்க, நம்ம கூட பிறந்தவங்க இப்படிதான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி எல்லா விஷயத்திலுமே எதிர்பார்ப்பு இருந்தாலுமே எல்லாத்துலயுமே ஏமார்ப்பு தான். அதாவது ஒரு எதிர்பார்ப்பு வந்து முப்பதுல இருந்து ஒரு நாற்பது சதவீதம் நடந்தாலே நல்லதுன்னு சொல்லலாம். விட்டு கொடுத்து போகக்கூடிய மனப்பான்மை இருந்தாலும் மனதுல பட்டதை ஓப்பனா சொல்றதாலுமே நிறைய பிரச்சனைகளை இவங்க அனுபவிக்கிறாங்க.
அதே மாதிரி இவங்களுடைய ராசியிலிருந்து ரெண்டாவது ஸ்தானத்துல புத பகவான். அப்போ குடும்பத்தை பத்தி ரொம்ப யோசிக்கக்கூடிய ஒரு ராசி. அந்த குடும்பம், பொருளாதாரம், நாளைக்கு என்ன நடக்கும், இதை செய்யலாமா வேணாமா, இவங்க கிட்ட பேசலாமா பேசக்கூடாதா, இவங்க கூட பழகலாமா பழகக்கூடாதா அப்படிங்கிற தெளிவான சிந்தனை அதிகமா இருக்கக்கூடிய ராசி இந்த ரிஷப ராசி. மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம் கடகராசி. அப்போ குரு பகவான் உச்சம் பெறுகின்ற ராசி. அதே நேரத்துல செவ்வாய் பகவான் நீச்சம் பெறுகின்ற ராசி, சந்திர பகவானோட வீடு. அப்போ கூட பிறந்தவங்களை பத்தி அதிகமா யோசிப்பாங்க. கூட பிறந்தவங்க தப்பே பண்ணாலுமே அதை சொல்லி திருத்தக்கூடிய அமைப்புடையவங்க. அதே மாதிரி கூட பிறந்தவங்களால அதிகமா மனவேதனை அடையக்கூடியவங்க. என்னதான் தாய் தகப்பனுக்கு உண்மையா இருந்தாலுமே கூட பிறந்தவங்க அவங்க கண்ணு முன்னாடியே கஷ்டப்படுறத பாப்பாங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள். கூட பிறந்தவங்க தம்பியாகவோ அக்காவோ இருந்துட்டாங்கன்னா இவங்க ஏமாற்றப்படுறாங்க அப்படின்றது நிதர்சனமான உண்மையா இருக்கும். நான்காம் வீடு நான்காம் வீடு சுகஸ்தானம் சூரிய பகவான். அப்போ இவங்களுடைய ஆசையை இவங்களால மட்டும்தான் நிறைவேற்றிக்க முடியும். இவங்க வந்து ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போகணும், அரசாங்க உத்தியோகம் போகணும், அரசியல்ல பெரிய ஆள் ஆகணும், தனிப்பட்ட முறையில தன்னுடைய மதிப்பு மரியா மரியாதையை அதிகப்படுத்தணும் அப்படின்னா அது இவங்களால மட்டும்தான் முடியுமே தவிர மத்தவங்க யாருமே வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, தூக்கி விட மாட்டாங்க. பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு அதிபதியான புதன் அப்படிங்கிறவரு நான்காவது இடத்துல இருக்காரு. அப்போ குல தெய்வத்தை வேண்டினா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம், சுக்கிரன் இங்கே நீச்சம் வர்றாரு, புதன் உச்சியம் வர்றாரு. அப்போ குலதெய்வ அருள் இருந்தா உங்களுக்கு பணம் காசு எந்த பிரச்சனையா இருந்தாலுமே அதை தட்டி தூக்கிட்டு போயிடலாம். இப்போ ரொம்ப நாளா நிலத்துல பிரச்சனை, உங்களுக்கு ரொம்ப பிரச்சனை அப்படின்னும் பொழுது உங்க வாழ்க்கையில பொருளாதாரம், ஆஹ் படிப்பு, ஆசைப்பட்ட விஷயங்கள் எதுவுமே கிடைக்கல அப்படின்ற ஏக்கங்கள் மனதளவுல அதிகமா இருந்தா குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு பல தடைகளை நிவர்த்தி செய்து நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள், ஆசைப்பட்ட விஷயங்கள், நியாயமான எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே அது ஒரு காதலவா இருக்கட்டும், இல்ல பணவரவா இருக்கட்டும், இல்ல கல்லூரியா இருக்கட்டும், பிடித்த வண்டி வாகனமா கூட இருக்கட்டும், எந்த விஷயமா இருந்தாலுமே உங்களுக்கு கையில கொண்டு வந்து தரக்கூடிய அமைப்பு இந்த குலதெய்வத்துக்கு இருக்கு. அதே மாதிரி சுக்கினை சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் துலாம், தனுசு இந்த ரெண்டு ராசியும் திருமணம் பண்ணாம இருக்கிறது நல்லது. சுய ஜாதகங்களை பொறுத்து திருமணம் பண்ணிக்கலாம். தொண்ணூறு சதவீதம் தவிர்த்துட்டீங்க அப்படின்னா வாழ்க்கை நல்லா இருக்கும். இதுதான் உண்மை. முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பட்ட துன்பங்களுக்கு ஒரு சின்ன நிவாரணம். நீங்க வருஷத்துல ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையில மாலை நேரத்துல உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு ரெண்டு பெண்கள், அக்காவோ தங்கச்சியோ, நீங்க ஆண்களா பெண் பெண்கள் ஆண்கள் பெண்கள் யாரா யாரா இருந்தாலும் நீங்க ரிஷபராசியா இருக்கீங்க அப்படின்னும் பொழுது உங்களுக்கு தெரிஞ்ச பெண்கள், தோழியா இருக்கலாம், இல்ல அம்மாவா கூட இருக்கலாம், யாராவது இரண்டு பெண்களுக்கு நீங்க பூக்களை வாங்கி கொடுங்க. அப்படி கொடுக்கும் பொழுது உங்களுக்கு சகல செல்வங்களும் கிடைக்கும் அப்படின்னும் பொழுது எந்த ஒரு க கருத்து வேறுபாடுமே இல்லைங்க. நீங்களும் வந்து பெண்ணா இருக்கீங்க அப்படின்னும் பொழுது நீங்களுமே அன்னைக்கு பூ வாங்கி கொடுக்கும் பொழுது நீங்களும் உங்க தலையில பூ வாங்கி வச்சுக்கோங்க. நீங்க ஒரு ரெண்டு மூணு பேருக்கு பூ வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு மிக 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 நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவை இப்ப நான் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் யார் யாரெல்லாம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ அத்தனை பேருக்குமே இந்த விஷயத்த நீங்க சொல்லுங்க. இல்ல எனக்கு யாருமே தெரியாது, எனக்கு பெண்களே பிடிக்காது அப்படின்னும் பொழுது நீங்க வந்து கோவில்ல இருக்க அம்மனுக்கு வந்து வெள்ளிக்கிழமையில பூ வாங்கி கொடுங்க. உங்களுடைய ஆறாம் இடம் அப்படிங்கிற ரணரோக ருதஸ்தானத்துல சனி பகவான் உச்சம் பெறுகிறாரு. அப்போ உங்களுக்கு எதிரி எங்கேயுமே இருக்க மாட்டாங்க. கூட இருக்கக்கூடிய சொந்தக்காரங்களும் கூட இருக்கக்கூடிய நண்பர்களும் உங்க கூடவே இருக்கவங்க மட்டும்தான் உங்களுக்கு பிரச்சனைக்குரியவங்களா இருப்பாங்க. அதே நேரத்துல சூரிய பகவான் நீச்சமா இருக்காரு. உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸாம் எழுத முடியாம போகுது, நிறைய தடைகள் வருது, நிறைய பிரச்சனைகள் வருது அப்படின்னும் பொழுது கண் திருஷ்டி மட்டும்தான் காரணமா இருக்கும். அதே மாதிரி சுக்கிர பகவானின் சொந்த வீடா இருக்கிறதால எதிர்பார்ப்புகள் ஏமாற்றம் ஆகிறது அப்படின்னு கவலைப்படாதீங்க. உங்களுடைய எதிர்பார்ப்பை வந்து குறைச்சிக்கோங்க. இல்ல உங்களுடைய எதிர்பார்ப்புகளை வெளியே சொல்லாம இருங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்லலாம். கலஸ்தரஸ்தானம் ஏழாம் இடத்துல செவ்வாய் பகவான் சந்திர பகவான் நீச்சம். திருமணம் அப்படிங்கிறது ஒரு கனவா எடுத்துக்கோங்க. நீங்க ரொம்ப ஆசைப்படுறீங்க திருமணம் இப்படிதான் இருக்கணும் அப்படின்னா இருக்கணும் பொழுது வரக்கூடியவங்க நம்மளை பத்தி புரிஞ்சுக்கணும், நம்மளை க பத்தி கவலைப்படாம இருக்கணும், நம்மளை கையில தாங்கணும் காலில் தாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நடக்கவே நடக்காது. நீங்க எப்படி நினைக்கிறீங்களோ அதுல ஐம்பது சதவீதம் தான் இருப்பாங்க. முடிந்த வரை உங்களுடைய லெவலை இன்க்ரீஸ் பண்ண பாருங்க. வாழ்க்கை இதுதான் முடிவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க வாழுங்க. உங்களுடைய எட்டாம் இடம் அஷ்டமஸ்தானம் குரு பகவான் வீடு. அப்போ வேலை செய்யற இடமா இருந்தாலும் வியாபாரம் செய்யக்கூடிய இடமா இருந்தாலுமே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க அப்படின்னாலுமே யோசிச்சு கவனமா பண்ணுங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய பத்தாம் இடம் ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சனி பகவான். செவ்வாய் உச்சம் அடைகிறாரு. அதே நேரத்துல குரு பகவான் நீச்சம் அடைகிறாரு. சோ நீங்க பொருளாதாரத்துல தந்தையை நம்பி இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லலாம். தந்தை கிட்ட இருந்து காசு வருது அப்படின்னு நீங்க எதிர்பார்க்க கூடாது. எதிர்பார்ப்பை சற்று குறைத்து கொண்டா நல்லது நிறையவே நடக்கும்னு சொல்லலாம். பொதுவா ஹெல்த் விஷயத்துல அக்கறை, அதாவது தந்தையின் உடல்நல விஷயத்திலுமே அக்கறை காட்டணும். நீங்க வந்து தந்தை ஆரோக்கியம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ப்ரே பண்ணுங்க. உங்களுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தந்தை ப்ரே பண்ணுவாரு. இதுதான் வந்து கான்செப்ட். அதே மாதிரி நீங்க பொருளாதாரமும் பிசினஸும் வந்து உங்களுக்கு கவனமா இருக்கணும். ரியல் எஸ்டேட் தானா வரும். ரிஷபராசி அன்பர்கள் ரியல் எஸ்டேட் பண்றீங்கன்னா சூப்பரா இருக்கும். உங்களுடைய பத்தாம் இடம் சனி பகவானுடைய வீடு. அப்போ வேலை செய்யற இடத்துல கவனம் தேவை. வண்டி வாகனம் ஓட்டும் பொழுது ரொம்பவே கவனம் தேவை. பதினொன்னாம் வீடு லாபஸ்தானம், குரு பகவானுடைய வீடு. சுக்கிர பகவான் இங்கே உச்சமாகிறாரு.
புத பகவான் நீச்சமாகறாரு. நீங்க வேலை செய்றீங்க அப்படின்னும் பொழுது காசு பணம் கொட்டும். இத மாதிரி ரிஷபராசி அன்பர்களா நீங்க இருக்கும் பொழுது புத்தி கூர்மையை நல்லா யூஸ் பண்ணுங்க. ஒரு விஷயத்த ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிச்சு செயல்படுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நீங்க நினைச்சதை விட நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். உங்க மனசுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசைகளும் ஒவ்வொரு கனவுகளும் கண்டிப்பா நடக்கும். உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளா இருந்தாலும் இல்ல படிப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையுமா இருந்தாலுமே பயனுள்ள ஒரு விஷயம் இந்த லாபஸ்தானத்து மூலியமா நடக்கும். பன்னெண்டாம் இடம் சூரிய பகவான் உச்சம் பெறுகிறாரு, சனி பகவான் நீச்சமாகிறாரு, செவ்வாய் பகவானுடைய வீடு. அப்போ ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கிடையாது. அதே நேரத்துல சூரிய பகவானுடைய வீடு உங்களுடைய மேலதிகாரி, நீங்க வேலை செய்யற பொருளை வாங்குறவங்க யாரா இருந்தாலும் சற்று கவனம். எந்த விஷயத்தையுமே அவசரமா பேசாம யோசிச்சு பேசுனீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குமே. எந்த விஷயத்த செய்யும் பொழுதும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிச்சு செயல்படுங்க. குடும்ப வாழ்க்கை நன்றாக இருக்கும், குழந்தை பாக்கியம் நன்றாக இருக்கும். பிசினஸ் பண்ணும் பொழுது நீங்க பணம் வந்து முதலீடு பண்ணும் பொழுது ரொம்ப கவனமா இருக்கணும். யாரை நம்பினாலுமே எதிர்பார்ப்பு இல்லாம வாழுங்க. கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி நிச்சயங்க. அடுத்து பார்ட் டூ பதிவுல நம்ம பார்க்கலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.